இப்போ நம்ம பேசியிருக்கிற தியேட்டரை விட அடிஷ்னல் தியேட்டர்ஸ் கேட்டிருக்காங்க. ஏன்னா எதிர்பார்ப்பு அதிகமாயிடுச்சு உங்களுக்கு. எதனால் இந்த படத்தை இவ்வளோ பிரேக் பண்ணி இவ்வளோ டார்ச்சர் நடந்தது, இப்போ என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும் போது இவர்களுக்கே ஹோப் இருக்குது. ஜனநாயகன் படம் ஃபோர்டீன்த் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டால் அவர் ரெண்டு பேரும் தள்ளி போகிறது மாதிரி இருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு ஜனநாயகன் படத்தோட ஆற வாரம் அடங்காது. விஜயால் நீங்கள் வளர்ந்து டாப்பில் இருக்கிற மூன்று இயக்குநர்கள் வேற வராங்க. அட்லி, லோகேஷ், நெல்சன் மூணு பேருமே நடிச்சிருக்காங்க ஒரு கேமியோ ரோலில்.
என்னவா நடிச்சிருக்காங்க?
அது இது வந்து இவ்வளோ தடைகளை தாண்டி ஸோ உங்களுடைய பார்வைக்கு வருது ஜனநாயகன் படம். இப்போ அதை நீங்கள் கொண்டாடி செலிப்ரேட் பண்ணி ஒரு வெற்றி வாகை சூடு தாங்க அப்படிங்கிற அளவுக்காக விஜய் பேசுவார். நீங்கள் பிரகாஷ் ராஜெல்லாம் உள்ளே வந்து திருமணத்துக்கு அப்புறம் வெளியே வந்து போகிறது கதைக்கிழமை வேற உங்களுக்கு அதை. அதனால தானே இவ்வளோ ப்ராப்ளம். படம் வந்தால் மக்கள் மத்தியில் விஜய்க்கு மிகப்பெரிய செல்வாக்கு வந்துடும், ஓட் பேங்க் அதிகமாயிரும், பர்சன்டேஜ் அதிகமாக இருந்தானே இவ்வளோ ப்ராப்ளம் ஜனநாயக படத்தை கொடுத்துட்ருக்காங்க உங்களுக்கு அதை.
மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நேற்று ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஜனநாயகனுடைய ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது, படம் ரிலீஸ்க்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே இப்போ இன்னொரு அப்டேட் வந்திருக்கு, படத்துடைய ரிலீஸ் வேலைகள் தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒன்று வந்திருக்கு. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த படம் எந்த டேட்ல ரிலீஸ் ஆக போகுது, இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்தில் எந்த நிலவரம் சார்? ப்ரொடியூசர் சென்னைக்கு வந்துட்டாருங்கிற நியூஸ் எல்லாம் வருது.
எஸ் எஸ் வந்துட்டார் சார். நம்ம வந்து முதல்ல சொல்லும் போது வந்து ஜனநாயகன் படம் வெளியே வரணும்னா காலதாமதமாகாமல் ஃபஸ்ட்டு கேவிஎன் கொடுத்த கேஸ் வாபஸ் வாங்கணும் அப்படின்னு தெளிவாக நம்ம வீடியோவில் பேசியிருந்தோம்.
நீங்கள் ரெண்டு மணிக்கு சொன்னீங்க, எட்டு மணிக்கு வாபஸ் வாங்கினாங்க.
எஸ், வாபஸ் வாங்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் கூட நான் செகண்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஏன்னா அதுதான் சில வழிமுறைகள், நம்ம ஃபைட் பண்ணிட்டு இருக்கிற அர்த்தம் கிடையாது நமக்கு அதை. இப்போ செகண்ட் வீடியோவில் பேசும்போது நம்ம சொன்னோம்னா அதற்கு வேண்டிய வேலைகள் ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. சென்சார் போர்டு அதிகாரிகளும் ரிவைசிங் கமிட்டியே போகலாமா இல்லை சென்னை ரீஜனல் ஆஃபீஸில் முடிச்சுக்கலாமான்ற அந்த ஒரு ஒரு விஷயம் அவர்கள் தரப்பில் போய்கிட்டு இருக்கு. இப்போ கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னொரு டீம் வந்து போட்டாங்க. ஸோ வினோத் சார்பாகவும் இவருடைய இந்த ப்ரொடக்ஷன் சார்பாகவும் போட்டு சென்சார் போர்டில் ஏதாவது கூப்பிட்டு டக்கு டக்குன்னு பார்த்தாங்கன்னா வேலை நடக்கிறதுக்கு சுறுசுறுப்பாக இயங்குன்னு சொல்லி அந்த பக்கம் ஒரு டீம் வந்து இயங்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேவி ப்ரொடக்ஷன்ஸ் வந்து கேவிஎன் வந்து பெங்களூரில் உட்காந்துட்டு இந்த வேலைகள் பண்ணிட்டு இருக்கும்போது தான் விஜய் அவர்கள் தரப்புல இருந்து விஜய் சொன்ன விஷயம், நீங்கள் பெங்களூரில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகும், டிப்ரெஷனில் போவீங்க, வேண்டாம் சென்னை புறப்பட்டு வந்துருங்க, வந்தீங்கன்னா படம் எப்போ ரிலீஸ் பண்ணலாம், அதனுடைய விஷயங்கள் பிஸ்னஸ் என்ன, ப்ரொமோஷன் வேலைகள்லாம் நீங்கள் பார்க்குறது ஈஸியாக இருக்கும். இங்கே நம்ம டீம் ஒன்று இருக்குது, கூட வந்து எல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு அரசியலில் சில வேலைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அவரு சொல்லி விஜய் வந்து கேட்டுக்கொண்டதுனால பெங்களூர்லேருந்து புறப்பட்டு கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் இப்போ சென்னை வந்துட்டாங்க. இப்போ சென்னையில் தான் தங்கியிருக்காங்க. அதற்கு வேண்டிய வேலைகள் எல்லாமே வந்து ரொம்ப ஸ்பீடாக முடிக்கி விட்டாச்சு. இப்போ வேலைகள் சுறுசுறுப்பாக போய்கிட்டு இருக்கு. சென்சார் போர்டுகள் மட்டும் எப்போ பார்ப்பன்றது இன்னைக்கு ஈவினிங்குள்ளே தெரியுது வரை அது இருக்குது. சென்னையிலே பார்த்துருவோமா மும்பையில் தான் பார்க்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு எங்கே பார்த்தாலுமே அதுக்கு வேண்டிய வேலைகளை கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் ரெடியாக வச்சுட்டாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து தியேட்டர்ஸ் ஓனர்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து கேவிஎன் நிறுவனம் வந்து பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டாங்க.
இது மாதிரி எந்த அதாவது ஒன்பதாம் தேதி வந்து வர வேண்டிய படம் கொஞ்சம் வராதனால இந்த அக்ரிமெண்ட்லாம் வேறு போட்டிருப்பாங்க, போட்டிருந்தாங்க வேறு. இப்போ அந்த அக்ரிமெண்ட்லாம் வந்து கேன்சல் பண்ணிட்டு புது அக்ரிமெண்ட் போகிறது மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. அது சம்மந்தமாக தியேட்டர் ஓனர்ஸ் நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. பிஸ்னஸ் லெவல் அவர்களுடைய கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. கொஞ்சம் வந்து ஒன்பதாம் தேதி வந்திருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் வட்டியெல்லாம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் பேசும்போது அதெல்லாம் விஜய் சார் சொல்லியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது என்ன காரணம் நம்ம பேசி நம்ம தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற விஷயம்னு சொல்லி தைரியம் கொடுத்துருக்காங்க. அது விஜய் சொன்னதின் பேரில் தான் கேவின் ப்ரொடக்ஷன்ஸ் அந்த விநியோகஸ்தர்ட்டையும் தியேட்டர் ஓனர் சொல் பேசியிருக்காங்க. அது ஒரு பக்கம். இப்போது மாற்றங்கள் நிறையா வருது. இப்போ அக்ரிமெண்ட் சேஞ்சஸ் வருது, எத்தனை தியேட்டர்ஸ் போடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஷயம் பேசப்பட்டு இருக்கு. ஏன்னா சென்சார் போர்டில் பார்த்துட்டாக உடனே ஒரு ரெண்டு நாளைக்குள்ளேயே நம்ம சர்டிஃபிகேட் வந்துடும். வந்துட்டால் எந்த தேட்டரில் ரிலீஸ் பண்ணலாம், நீங்கள் அலாட்டாக இருந்துக்குங்க அப்படிங்கிற விஷயத்தையும் கேவின் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பேசப்பட்ட ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இந்த சென்சார் பார்த்ததுக்கு பிறகு இந்த வேலைக்கு ரிலீஸ் ஆகிற வரைக்குமே கேவிஎன் நிறுவனம் சென்னையில் தான் டோட்டலாக தங்குறது மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் போட்டு வந்துட்டாங்க. அதற்கு வேண்டிய வேலைகள் போய்கிட்டு இருக்கு. எத்தனை தியேட்டரில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை போகும்போது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் தியேட்டரில் வெளிவரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அவர்களும் வந்து எந்த படத்துக்குமே மற்ற படங்களுக்கு வந்து கமிட்மெண்ட்ஸ் கொடுக்காம நம்ம படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார், இது தெரிஞ்சால் தான் நான் அடுத்த படத்துக்கு நம்ம அக்ரிமெண்ட் போட முடியும், உங்களுக்கு ரிசல்ட்டுக்கு வெயிட்டிங்னு சொல்லி அவர்களும் ஜனநாயகன் படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிந்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் தியேட்டரில் வந்து வெளிவரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
எத்தனை ஷோ சார் ஒரு நாளைக்கு போடுவாங்க?
அஞ்சு ஷோ போடுறாங்க சார். ஃபஸ்ட்டு டே மட்டும் இல்லை, தொடர்ந்து ஒரு ஏழு நாட்களுக்கு வந்து அஞ்சு ஷோ போடுறதுமையான ஒரு நிலவரமும் பேசப்பட்டுருக்கு. அஞ்சு ஷோ போட்டாங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட புக் my ஷோவில் ஓப்பன் பண்ணாலே உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு டிக்கெட் கொடுக்குறது மாதிரி இருக்காங்க. ஒரு வாரம் டிக்கெட் வித்தின் கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே காலி ஆயிரும். அப்படி தான் எல்லோருடைய பார்வையும் இருக்குது. அதனால் அஞ்சு ஷோ வருது சார் டோட்டலாகவே.
ஓகே சார், இப்போ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ தமிழ்நாட்டோடைய நிலவரம் இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க. வெளிநாட்டுடைய நிலவரம் என்ன சார்? ஏன்னா அவங்க தான் முதல் முதல்ல படத்தை பார்க்குறது.
எஸ்
அவங்க கிட்ட இருந்து தான் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட்டே வரும். ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக பாசிட்டிவிட்டியாக போயிட்டுருக்கு. தேட்டருக்காரங்களை எல்லாரையும் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே என்ன சார் நிலவரம்?
இல்லை, அங்கே அஹிம்சா என்டர்டைன்மெண்ட் தான் படம் கிட்டத்தட்ட ஒரு எண்பது கோடிக்கு மேலே வாங்கப்பட்ட ஒரு தகவல். அதுக்கு வேண்டிய வேலைகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணி அங்கே என்னென்னா இப்போ நமக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன் டே பிஃபோர் உங்களுக்கு ரிலீஸ் ஆகிற மாதிரி தான் அக்கௌண்ட்டில் போகும். அதை இந்த ப்ரீமியர் ஷோன்னு ஒன்று இருக்குது. இப்போ இதில் வந்து ஜனநாயகனுக்கு இந்த ராஜா ஷாப்னு ஒரு படம் வந்து ஒன்பதாம் தேதி வர வேண்டிய படம் அது. ஸோ ரெண்டுமே வரும்போது ப்ரீமியர் ஷோவில் வந்து ஏகப்பட்ட லட்ச டிக்கெட்டுகள்லாம் சேல்ஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஜனநாயகன் ஓப்பனிங்கில் ராஜா ஷாப் லீடிங்கில் போயிட்டுருக்கு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் வந்து ஹை லீடில் போய் ப்ரீமியர் ஷோவில் டாப் பொசிஷனில் வந்து நின்றுச்சு ஜனநாயகன் படம். நாற்பது கோடி ரூபாய் இந்த படம் ரிலீஸ் ஆகாதனால டிக்கெட்டு சேல் பண்ணதெல்லாம் போய் நாற்பது நாற்பது கோடி ரூபா வந்து ரிட்டர்ன் கொடுத்த ஒரு விஷயம் உங்களுக்கு. ஸோ விட்டுருந்தாங்கன்னா அந்த வந்து எண்பது கோடிங்கிறத ப்ரீமியர் சொல்லி அழுட்டு போயிருப்பாங்க போட்டிருக்கிறத. முப்பத்தஞ்சு சென்டருக்கு மேலே ப்ரீமியர் ஷோ ஓப்பன் பண்ணுற மாதிரி தகவல் இருந்தது. ஸோ அது வராதனால கொஞ்சம் பரவாயில்ல, நாங்கள் வெயிட் பண்ணுறோம். அங்கே சென்சார்லாம் பண்ணி ரெடியாக இருக்காங்க.
தமிழ்நாட்டை ரிலீஸ் பண்ண அது அதை இதை தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரிலீஸ் பண்ண உடனே வெளிநாட்டு ரிலீஸ் ஆகிற வேலைகள் இருக்குது. அங்கே இன்னொரு விஷயம் பேசப்பட்டு இருக்காங்க அவங்க. ஒரு வேளை பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கோ செகண்ட் வீக்கோன்னு தகவல் வந்துட்டால் அங்கே என்னென்ன படம் ரிலீஸ் ஆக போகுது, மற்ற வந்து இங்கிலீஷ் படம் நிறைய இருக்குது, மற்ற மற்ற கண்ட்ரி ஃபிலிம்ஸ் எது எது வரப்போகுது என்னங்கிற விஷயமா அதை நோட்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. எங்களுடைய படம் வரதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க அப்படின்னு தேட்டர்ஸ் பேசின தேட்டர்ஸ் அவங்களும் அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. அதில் வந்து இப்போ ரெனியூல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வேலைகள் போயிட்டுருக்கு சார்.
எப்போ வேணாலும் நாங்கள் வருவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
இல்லை, அந்த தகவல் சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த ஃபஸ்ட் வீக் செகண்ட் வீக்குள்ளே படம் ரிலீஸ் ஆகிடும். எங்களுக்கு வந்து இவங்க கேரண்டி கொடுத்துட்டாங்க கேவி நிறுவனம். அதில் நாங்கள் பேசின தேட்டர்ஸ் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற அளவுக்கான விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. அவர்களும் ஓகேன்னு சொல்கிறதுக்கு ஒரு தகவல் இருக்குது சார்.
இப்போ இங்கே விட அங்கே எதிர்பார்ப்பு எப்படி சார் இருக்குது? ஏன்னா அங்கே தான் வெளிநாட்டில் தான் அதிகமாக நிறைய பேர் இந்த படம் எப்போ வரும் அப்படிங்கிற என்கொயரிலாம் கேட்குறாங்க அப்படின்றலாம் சொல்கிறாங்க.
இல்லை இல்லை விஜய்க்கு எப்பவுமே வெளிநாட்டில் பயங்கர கிரேஸ் சார் உங்களுக்கு. இது வந்து வராதனால நம்மளோட ஃபீல் பண்ணது அவர்கள் தான் உங்களுக்கு. அதை அவங்க பாருங்கள், கொடுத்த பணத்தை நம்ம கேரளா டிஸ்ட்ரிபியூட்டர் வேணும்னு கேட்டு வாங்கிடல தவிர வெளிநாட்டில் கொடுத்த பணம் பத்து பைசா கூட கேட்கலங்க. அவங்க வரும்போது வரட்டுங்க, எப்போனாலும் இந்த படத்தை பட்டம் நாங்கள் வந்து காசை பார்த்துருவோம் நாங்கள் அப்படி மிகப்பெரிய நம்பிக்கை வந்து அவர்கள் கொடுத்துருக்காங்க கேவி நிறுவனத்துக்கு. இப்போ எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரசிகர்களுடையது எப்போ வந்தாலும் நாங்கள் கொண்டாடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கப்பட்டிருக்கு. அங்கேயும் கிட்டத்தட்ட இங்கே ரிலீஸ் ஆகிற அன்னைக்கே அங்கேயும் ரிலீஸ் ஆகுது.
இதே இதே தேட்டரா இல்லை கூடுதலான தேட்டருங்களா?
இல்லை, அடிஷ்னலாக கேட்டிருக்காங்க உங்களுக்கு. இப்போ நம்ம பேசியிருக்கிற தேட்டரை விட அடிஷ்னல் தேட்டர்ஸ் கேட்டிருக்காங்க. ஏன்னா எதிர்பார்ப்பு அதிகமாகிடுச்சு உங்களுக்கு. எதனால் இந்த படத்தை இவ்வளோ பிரேக் பண்ணி இவ்வளோ டார்ச்சர் நடந்தது, இப்போ என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும் போது இவர்களுக்கே ஹோப் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நூறு தேட்டர் ரிலீஸ் பண்ணுறான்னு வச்சுங்களேன், அது இரநூறு தேட்டர் மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். இப்போ டபுள் மடங்கு இப்போ இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பேச்சுவார்த்தைகளும் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. அது
இப்போ இந்த படத்துடைய ப்ரமோஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க சார்?
இல்லை, அதுக்கு தான் இப்போ கேவிஎன் வந்து டோட்டலாகவே சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கின உடனேயே இது எல்லாம் முடித்து தேட்டரில் ரிலீஸ் பண்ணதுக்கு பிறகு தான் அவங்க பெங்களூர் போகிறதா ஒரு விஷயத்தோடு வந்து இறங்கிட்டாங்க. ஸோ நம்ம விஜய் கிட்டேயும் சொல்லப்பட்ட ஒரு விஷயம், ஸோ ப்ரொமோஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், மலேசியாவில் தெரிக்க விட்டாங்க. அப்படிங்கும்போது விஜய் இந்த சர்டிஃபிகேட் கிடைத்தோன்னே நீங்கள் வேலையில் பார்த்துருன்னு வினோத்தை கூப்பிட்டு விஷயத்தை சொல்லிட்டாராம். யார் எந்தெந்த ஆக்டர்ஸ் வராங்க என்னென்னு பார்த்துட்டு இது உங்களுடைய வேலைகளை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, இன்டர்வியூலாம் கொடுக்கணும்னா கொடுத்துங்க, சேனல்ஸ்க்கு எது கொடுங்கனாலும் கொடுத்துங்கன்னு சொல்லி விஜய் கிரீன் சிக்னல் கொடுத்துட்டார்.
இன்டர்வியூ
இப்போ U S C certificate, so V A certificate கையில் கிடைச்ச உடனேயே அதற்கு வேண்டிய வேலைகளை வந்து வினோத் பார்க்குறதுக்காக ஒரு பக்கம் அவர் வந்து போயிட்டுருக்கார். ப்ரொமோஷனில் எந்தெந்த சென்டர் போகலாம், இருக்கிறது ஷார்ட் பீரியடு, எந்தெந்த தமிழ்நாட்டில் மெயின் சிட்டி போகலாம் அப்படிங்கிற சார்ட் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா ஜனநாயகனை பற்றி நம்ம மீடியா தான் இங்கே பேசிகிட்டு இருந்தது ஒரு பக்கம். இப்போ நேஷனல் மீடியாவில் பெரிய ஹைலைட்டாக எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இந்த படத்துக்கு இவ்வளோ பிரேக் ஆச்சு, இது வரைக்கும் பேசாமல் இருந்தவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் அரசியலுக்கு வந்ததுனால தானே இந்த அளவுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணாங்களா, டார்ச்சர் ஒரு பக்கம் விஜய்க்கு இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு ஜனநாயகனை படத்தின படத்தை பற்றி அங்கே பெரிய ஒரு ஹைப் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அங்கே வந்து டப்பிங் வெர்ஷன்லாம் முடிஞ்சு டைட்டிலும் வைக்கப்பட்டுச்சு அங்கே. அதற்கு வேண்டிய வேலைகள் அங்கே எல்லாமே முடிஞ்சு உங்களுக்கு. நேஷனல் மீடியாலையும் இப்போ ஜனநாயக படத்தை பற்றி தான் ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம் டாபிக் அங்கே போய்கிட்டே இருக்குது சார்.
இப்போ பிப்ரவரி இந்த மாதம் வருது, சில படங்கள்லாம் வர்ற மாதிரி இருக்கே சார்.
ஆமாம், ஒரு ரெண்டு படம் வரதா ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க சார். ஏன்னா ஜனநாயகன் படத்தினுடைய ஆக்சுவலாக இந்த ஜனநாயகன் படம் எப்போங்கிறது சென்சார் வந்த உடனே டேட் சொல்கிறேன்ட்டாங்க, அது ஒரு பக்கம். பட் இங்கே வந்து தியேட்டர்ஸ் ஓனர்ஸ்லாம் வந்து இவர்களுக்கு வந்து இந்த கமிட்மெண்ட் கொடுக்கல. ரெண்டு படம் வந்து என்னென்னா, டூரிஸ்ட் ஃபேமிலி இயக்குன அந்த டைரக்டர் அபிஷன் ஜீவித் ஒரு படம் வித் லவ், இன்னொன்று நம்ம பிரதீப் ரங்கநாதன் பண்ண விக்னேஸ்வர் இயக்கத்தில் வந்து எல்ஐகே ஒரு படம் ஒன்று. ரெண்டு படமே ரிலீஸ்க்கான அந்த பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு பிப்ரவரி ஃபோர்டீன்த்து. இப்போ ஜனநாயகன் படம் இவர் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு ஜனநாயகன் படத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை ஜனநாயகன் படம் வந்து டேட் கமிட் பண்ணிவிட்டு சென்சரோட வந்துட்டால் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அதுன்ட்டாங்க. இப்போ இப்போ இவர்களுக்கு வந்து இன்னும் ப்ராமிஸ் பண்ணலை. ஆனால் நீங்கள் வந்து அதற்கு வேண்டிய வேலையை நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு வேளை டக்குன்னு வந்து இந்த டேட்டுன்னு சொல்லிட்டால் நாங்கள் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அதான் கொடுப்போன்ட்டாங்க. அப்போது அங்கே கிட்டத்தட்ட ஆயிரம் தேட்டர்களுக்கு மேலே கொடுக்குற வாய்ப்புகள் பேசப்பட்டுருக்கு. அப்படிங்கும்போது இந்த ரெண்டு படத்துக்கும் தேட்டர் ரொம்ப குறைவாக கிடைக்கும். நல்லா யோசித்துங்க நீங்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லப்பட்ட ஒரு தகவல் இருக்குது. நல்லா ஜனநாயகன் படம் ஃபோர்டீன்த் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டால் அவர் ரெண்டு பேரும் தள்ளி போகிறது மாதிரி இருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு ஜனநாயகன் படத்தோட ஆரவாரம் அடங்காது. ஆட்டோமேட்டிக்காக அவர்கள் கொஞ்சம் மார்ச் ஃபஸ்ட் வீக் போகிறது மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு சார்.
ஏன்னா எல்ஐகே திரைப்படம் கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் மேலே செலவு பண்ணி எடுத்த படம்.
ஃபஸ்ட்டு ஹையஸ்ட் பட்ஜெட் அது பிரதீப் ரங்கநாதன் படத்தில். அது அது என்னன்னா கிட்டத்தட்ட போன வருடமே ரிலீஸ் ஆக வேண்டிய படம் உங்களுக்கு பிப்ரவரி, போன பிப்ரவரியே தீபாவளினாங்க டிசம்பர்னாங்க, இதுக்காகவே சென்சார் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. சரி, இப்போ வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம் ஒரு முடிவு எடுத்து தான் இப்போ தான் ரெண்டு நாளைக்கு மட்டும் தான் அதனுடைய சென்சார் முடிந்தது. இப்போ அதை அந்த வேலை நூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த தமிழகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதைக்களம், புதுமையான ஒரு கதைக்களம் பண்ணியிருக்காங்க. அந்த படம் நல்லா வந்திருக்க ஒரு தகவல் இருக்குது. ஹையஸ்ட் பட்ஜெட் தான் அது.
இந்த வித்லவ் கூட ரஜினி மகள் தயாரிச்சது.
சௌந்தர்யா அவர்களுடைய தயாரிப்பில் தான். ஏன்னா டூரிஸ்ட் ஃபேமிலியை பார்த்துட்டே அவங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப லைக் பண்ணாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் கூப்பிட்டே வந்து வீட்டில் வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அப்போ அந்த இயக்குனரை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கதை அருமையான ஒரு கதை. ஆக்சுவலாக அது வந்து டைட்டிலே பிரியமுடன் அப்படிங்கிற டைட்டில் தான் அவர் கேட்டிருந்தார். அது விஜய் நடித்த படம் அது பிரியமுடன். அந்த டைட்டில் எவ்வளோ என்ஓசி கேட்டார் வந்து அவங்க கொடுக்கல. அதனால் சரி வித் லவ் அப்படிங்கிறத வச்சோன்னா அதுவும் பிரியமுடன் தான் வரும். அப்படிங்கும்போது அதில் சௌந்தர்யா அவர்கள் தயாரித்த படம் தான், அதுவும் பிரமாதமாக வந்திருக்கு. இப்போ ஒரு பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதனுக்கும் அபிஷன் ஜீவித்துக்கும் தான் பெரிய டஃப் ஒரு பக்கம் வார் நடந்துகிட்டு இருக்கு. டூ கே கிட்ஸ் யாருக்கு, எனக்கா உனக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே சார், இப்போ இதெல்லாம் தாண்டி இப்போ இந்த படத்தில் வந்து நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. படத்துடையில யார் யாரெல்லாம் இப்போ கட்சியில் இருக்காங்களோ அவங்களாம் நடிச்சிருக்கிறதெல்லாம் தகவல் வருது சார்.
எஸ், இதில் வந்து விஜயால் நீங்கள் வளர்ந்து டாப்பில் இருக்கிற மூன்று இயக்குநர்கள் வேற வராங்க. அட்லி, லோகேஷ், நெல்சன் மூணு பேருமே நடிச்சிருக்காங்க ஒரு கேமியோ ரோலில்.
ஆ, என்னவா நடிச்சிருக்காங்க?
அது ரிப்போர்ட்டராக வர்றாங்க மூணு பேருமே. விஜய் வந்து அவங்களுக்கு கொஸ்டின் கேட்டு பண்ணுறது மாதிரியான ஒரு விஷயங்களில் வர்றாங்க. இதற்கு தவிர வந்து டிவிகேருடைய நிர்வாகிகள் புஷி ஆனந்த், அருண்ராஜ் அவர்கள், நிர்மல்குமார் அவர்கள்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் நிறைய பேர் ரியலாகவே வந்து நடித்த சில காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்கு. ஸோ அவருடைய கட்சி சார்பாகவும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஆவலை தூண்டிருக்கு, நம்ம எப்படி ஃப்ரேமில் இருப்போம். ஏன்னா இது வரைக்கும் சினிமாங்கிறத பார்த்து ரசித்தவர்கள் தவிர உள்ளுக்குள்ளே வரல. அதை விஜய் கூட நம்ம நேரடியாக வர்றங்கும் போது அதோட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ கட்சி நிர்வாகி ஒரு பக்கம், இவர்களுக்கே ரொம்ப சந்தோஷன்றாங்க. எங்கள் அண்ணன் கூட அதை நடிச்சிருக்கோம், வந்து இயக்குனது வேற, இன்னும் நடிக்கிறங்கும் போது அப்படிங்கும் இந்த மூணு இயக்குநர்கள் வேற வர்றாங்க.
ஓகே சார், இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணும்போதோ எந்த மாதிரியான டேட்கள் வந்து இதுக்குள்ளே வரும் சார்? ஒரு மூணு டேட், எந்த டேட்டை வந்து இவங்க லாக் பண்ணுவாங்க? இப்போ விஜயோட மைண்ட் செட் எப்படி இருக்குது? இப்போ மைண்ட் ஃப்ரீ ஆயிடுச்சு அவருக்கு?
இல்லை, இப்போ அவர் டோட்டலாக ஃப்ரீ ஆகிட்டார் சார். ஃப்ரீ ஆகிட்டு தான் கேவியனை கூப்பிட்டு சென்னைக்கு வாங்கன்னு சொன்னது காரணமே அதுதான். ஏன்னா நீங்கள் வந்து மொபைல் மூலமாக சில விஷயங்கள் பேசிட்டு நேரடியாக இப்போ திடீர்னு மீட்டிங் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும் விஜய் கூட. ஏன்னா விஜய் வீட்டுக்கு நியர்பை ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் அவங்க வந்து ஹோட்டல் தங்கியிருக்காங்க. இப்போ எது ஒன்றா டக்கு டக்குன்னு போகிறதுக்கு தான். விஜய் டோட்டலாக ஃப்ரீ ஆகிட்டார். கொஞ்சம் அவருக்கு டிப்ரெஷன் இருந்தது, என்னடா இது மக்கள்கிட்ட போய் சரியான நேரத்தில் சேர்க்க முடியலையே, ஏன்னா சிறந்த படம் இது, இது சரியான நேரத்துக்கு வந்தால் நம்மளுடைய கிரேஸ் ஏறுங்கிறது அவருக்கு தெரியும். அதுக்கு தான் விஜய் இவ்வளோ வேலைகள் வந்து இப்போ வேலை பண்ணார். பேச மாட்டார் பேச மாட்டார், நிறைய விஷயங்கள் பேசிட்டார் இப்போ உங்களுக்கு அதை. ஸோ அதனால் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா February first week or second week படம் ரிலீஸ் ஆகுதுங்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால தான் கேவி நிறுவனம் வந்து தியேட்டர்ஸ் ஓனர்கிட்ட நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க. உங்களுக்கு அதை தியேட்டர் ஆயிரம் தியேட்டர் கண்டிப்பாக வேணும்னு சொல்லி பேசப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு இன்னும் ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு சென்சார் பார்த்து சர்டிஃபிகேட் வர வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஃபஸ்ட் வீக்கோ செகண்ட் வீக்கோ படம் ரிலீஸ் ஆகிடும்.
இதுக்கு நடுவில் விஜய் ஒரு வீடியோ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜனநாயகன் படம் கன்ஃபர்மேஷன் ஆனதுக்கு அப்புறமா பல தடைகளை தாண்டி இந்த படம் வந்திருக்கு, ஸோ இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல போகிறதெல்லாம் சொல்கிறாங்க. உண்மையா?
அதான் இந்த ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் வந்து வினோத் அவர் ரொம்ப லைக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு ஏவி ரெடி பண்ணுவோம் சார், போயிடும்போது நீங்கள் படம் ரிலீஸ் முன்னாடி ஒரு ஏவி ஒன்று போட்டுடலாம், ஒரு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் போடலாம் அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா அவர் சென்ட் ஆஃப் கொடுக்கும்போதே ஃபேர்வெல் பார்ட்டி உங்களுக்கு சேர்க்கலாம்னு டிசைட் பண்ணார். அது விஜய் லைக் பண்ணல, வேணான்ட்டார். பட் இது வந்து இவ்வளோ தடைகளை தாண்டி ஸோ உங்களுடைய பார்வைக்கு வருது இந்த ஜனநாயகன் படம். இப்போ அதை நீங்கள் கொண்டாடி செலிப்ரேட் பண்ணி ஒரு வெற்றி வாகை சூடு தாங்க அப்படிங்கிற அளவுக்காக விஜய் பேசுவார்னு ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்காரு வினோத். கண்டிப்பாக விஜயுடைய என்ன சொல்ல மூடை பொறுத்து தான். சரினார்னா டக்குனு ஏவி வந்துடும் உங்களுக்கு. அதை பார்க்கலாம். அந்த ப்ரொமோஷனில் விஜய் வந்து மக்கள்கிட்ட பேசுகிறானுங்கிறது நமக்கு தெரிய வரும். அது தெரிஞ்சுன்னா அடுத்த வீடியோவில் பேசுவோம் நம்ம.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஓப்பன் ஆகி பெருசாக எந்த படமும் சோபிக்கலை அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ கொஞ்சம் நஷ்டத்தை படங்கள் சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் பிரச்சனை? அதனால தான் இந்த படத்துக்கு அதிகமாக தியேட்டர்காரங்க வந்து போடணும்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே சார்.
நீங்கள் பெரிய நடிகர்கள் படம் வந்தாங்கன்னா நீங்கள் வசூல் பெரிய அளவுக்கு வரும். நீங்கள் போட்ட காசோட பத்து மடங்கு எடுக்கலான்னா நீங்கள் பெரிய நடிகர்கள் படம் வரணும். நீங்கள் மற்ற படங்கள் பார்த்தாங்கன்னா மக்கள் எந்த அளவுக்கு வருவா என்னன்னு தெரியாது. கிட்டத்தட்ட இது வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்பது கோடி ரூபா தான் ரெவன்யூ வந்தது மாதிரி ஒரு தகவல் வேறு வருது நமக்கு. அதை அதெல்லாம் எந்த மூளைக்குங்க? அதை ஜனநாயகம்லாம் வந்துருந்தால் உங்களுக்கு தாறுமாறாக ஹிட்டாக இருக்குங்க. ஓப்பனிங்கே ஒரு ஆறு ஏழு கோடி மேலே தாண்டி போயிருக்கும் உங்களுக்கு அதை.
அந்த எண்பது கோடியில் எவ்வளோ டேக்ஸ்லாம் போக பேலன்ஸ் எவ்வளோ கைக்கு போகும்?
எஸ், பெரிய அளவில் கிடையாது. அதான் சொல்கிறாங்க, எங்களுக்கு பாக்கெட்லேருந்து கடனை நான் செலவு செலவு பண்ணி போயிட்டுருக்கோம், நாங்கள் வீட்டுக்கு எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியலன்னுடைய தியேட்டர்ஸ் ஓனருடைய ஆதங்கமே அதுதான் இருக்குது உங்களுக்கு. அதை ஜனநாயகன் வந்திருந்தால் எங்களுடைய நிலைமையே வேறு அப்படின்னு சொன்னாங்க அவங்க. ஒன்றும் இல்லை, இப்போ வந்து கொஞ்சம் தெளிவாக தெம்பாக இருக்கிறதா ஒரு தகவல் வருது அவங்ககிட்ட இருந்து. நாங்கள் இவ்வளோ கடன் பட்டாலும் வட்டி கொடுத்தாலுமே மீண்டும் நாங்கள் வந்து எல்லாத்தையுமே செட்டில் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக இருப்போம் அப்படின்னு சொல்லப்பட்டு பேசப்பட்ட ஒரு தகவல் இருக்கிறதுனால இல்லை, இந்த படம் வந்தால் தான் நீங்கள் ஹை கலெக்ஷன் ரெவன்யூவை பெரிய அளவில் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த வரைக்குமே இந்த படம் ஒரு ஆயிரம் கோடியை தாண்டது வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது சார்.
இருக்கு, உருவாக்கிட்டாங்களா?
இல்லை, உருவாக்குறது ஒரு பக்கம், படத்தினுடைய குவாலிட்டி அப்படி தான் இருக்குது உங்களுக்கு. அதை மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும்போது ஒரு ஆட்டோமேட்டிக்காக வரும். பட் இப்போ எதிர்பார்ப்புகள் அதிகப்படுத்திட்டாங்க. பார்க்காத விஜய் பிடிக்காத கூட இந்த படத்துக்கு உள்ளே வர்றாங்க இப்போ. ஸோ வருவாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து டபுள் என்ட்ரி ஆயிரும்ல உங்களுக்கு. அதை பார்த்தவர்கள் திரும்பி வருவாங்க, வேண்டாம் நினச்சவர்கள் உள்ளே வர்றாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் அந்த பெஞ்ச் மார்க் ஆயிரம் கோடின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, சாலிடாக தொட்டு போகிறது வாய்ப்புகள் நிறையா இருக்குது ஜனநாயகன் படம்.
இப்போ இந்த படம் சென்சார் செய்யப்பட்ட பிறகு மூணு மணி நேரம் அப்படிங்கிறது டியூரேஷன் குறையதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, ஏற்கனவே த்ரீ ஹவர்ஸ் சிக்ஸ் மினிட்ஸ் டியூரேஷனில் இருந்ததாக ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ மிஞ்சி போன கட்ஸு பெரிய லெவலில் உங்களுக்கு, அதாவது நிமிடங்களில் போகாது, செகண்ட்ஸில் தான் கட்ஸு போகும் உங்களுக்கு. அதை மிஞ்சி போனால் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெடியூஸ் ஆகிற வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த மூணு மணி நேர படமே முக்கியமாக கம்பெனி சைடு பார்த்தவர்கள் வந்து படம் போகிறதே தெரியல, உட்காந்தா படம் முடிஞ்சிருது, அவ்வளோ ஸ்பீடாக இருக்குன்றாங்க. அதனால் நீங்கள் த்ரீ ஹவர்ஸ் டியூரேஷன்லாம் சில படங்களுக்கு தேவை உங்களுக்கு. அதை பென்ஹர்னு ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்டர்வல் ஃபோர் ஹவர்ஸ் படம் அது உங்களுக்கு. அதை போகிறதே தெரியாது உங்களுக்கு. இல்லை, இந்த படம் வந்து உங்களுக்கு டைமிங் பெரிய வித்தியாசம் தெரியாது. அதிகபட்சம் போனால் இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் எடுக்கிற வாய்ப்புகள் இருக்குது.
இதில் எத்தனை சதவீதம் பகவான் கேசரி மாதிரி இருக்கும், எத்தனை சதவீதம் விஜயோடைய வேற படம் மாதிரி இருக்கும்?
இல்லைங்க, பகவத் கேசரியோட படம் என்னென்னா அந்த அப்பாப்புள்ள சென்டிமெண்ட்ஸ் ஒன்று இருக்குது சார். அதை அதுதான் இதில் அந்த த்ரெட்டை தான் எடுத்திருக்காங்க, அது இருக்குது படத்தில், அது ஒன்றும் மாற்றம் கிடையாது. இதற்கு மேலே வரக்கூடிய சில விஷயங்கள் வில்லன் வந்ததுக்கு அப்புறம் ட்ராக்கே மாறும் உங்களுக்கு. அதை அப்போ அரசியல் நம்மளுடைய தமிழ் நேட்டிவிட்டி தந்தது மாதிரி விஜய் இப்போ அரசியல் இருக்கிறதுனால அந்த அரசியல் களத்தை இணைச்சிருக்காங்க. இப்போது செகண்ட் ஹாஃப்ல இதனுடைய கதைக்கிழமை வேறு, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்காது. அதுதான் வினோத் சொன்னார், பகவத் கேசரி நீங்கள் மைண்டில் வச்சுக்காதீங்க, அது ஒரு த்ரெட்டு தான் நம்ம எடுத்திருக்கோன்ற விஷயத்த சொன்னார். இப்போ அப்படி தான் இருக்குது படம் பார்க்கும்போது. அந்த அதாவது விஜயும் மமிதா பைஜு கேரக்டர் மட்டும் இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் தான் பகவத் கேசரியுடைய சாயல். நீங்கள் பிரகாஷ் ராஜெல்லாம் உள்ளே வந்து திருமணத்துக்கு அப்புறம் உள்ள வந்து போகிறது கதைக்கிழமை வேறு உங்களுக்கு. அதை அதனால தானே இவ்வளோ ப்ராப்ளம். படம் வந்தால் மக்கள் மத்தியில் விஜய்க்கு மிகப்பெரிய செல்வாக்கு வந்துடும், ஓட் பேங்க் அதிகமாயிரும், பர்சன்டேஜ் அதிகமாக இருந்தானே இவ்வளோ ப்ராப்ளம் ஜனநாயக படத்தை கொடுத்துட்ருக்காங்க உங்களுக்கு. அதை அதுக்கு மீறி படம் வந்துடும் நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு தெரிய போகுதுன்னு. நீங்கள் எந்த கட்ஸு கொடுத்தாலும் எந்த மீட் பண்ணாலுமே ஆடியன்ஸ் புரிஞ்சுக்குவாங்க, இந்த இடத்துல சென்சார் கை வச்சாச்சு, இப்போ இதில் இதுதான் இருக்குங்கிற அளவுக்கு. சார் இன்றைக்கி இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் பயங்கர பிரில்லியன்ட் சார்.
ஏன்னா என்னென்னலாம் கட் பண்ண சொன்னாங்க அப்படிங்கிற டீட்டெயிலே வெளியே வந்துருச்சு.
டீட்டெயில் வந்துருச்சு, வரும் இனிமேல். நீங்கள் ஒரு படம் பார்க்கும்போதே ஆடியன்ஸ் ஒரு கிளைமாக்ஸ் சொல்லிட்டு இருப்பாங்க சார், படம் இந்த சீன் நல்லா இருக்குன்னு. இப்போ ஆடியன்ஸ் ஏமாற்ற முடியாது நீங்கள். ஆடியன்ஸ் கண்டிப்பாக தெரியும் இந்த படத்தினோட இவ்வளோ கை வச்சுட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு. ஸோ இருந்தாலும் இந்த படம் வெற்றிகரமாக அமைகிறதுக்கு இன்னைக்கு விஜயை பிடித்த ஒரு பக்கம், பிடிக்காத ஒரு பக்கம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க ஜனநாயகன் படத்தை.
இப்போ இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, இந்த படம் ரிலீஸ் ஆனது அன்னைக்கு தான் பொங்கல் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இந்த பிப்ரவரி மாதம் தான் பொங்கல். அப்போ
மாற்றிக்கிங்க, ஜனவரி பதினஞ்சு நீங்கள் பிப்ரவரி எப்போ ரிலீஸாக நீ பொங்கலை மாற்றிங்க. அன்னைக்கு தானே எல்லா பேரும் சொல்கிறாங்க, எனக்கு எங்களுக்கு அதுதான் பொங்கல், அதுதான் தீபாவளி அப்படின்னு. அதனால் அவர் விஜய் படம் எந்த தேதியில் வந்தாலுமே அது வந்து வந்து என்ன சொல்ல மிகப்பெரிய திருவிழா தாங்க, அது மாற்று கருத்து இல்லை. என்ன ஒன்று எதிர்பார்த்ததுன்னா அந்த பத்து நாள் லீவில் வந்து மக்கள் கொண்டாடுவாங்கன்னு எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான்.
இந்த ஒரு பொங்கல் செலிப்ரேஷனாக இருக்கும், பார்க்காத எல்லாரும் போய் பார்ப்பாங்க, ஃபேமிலி ஃபேமிலியா.
எஸ், அது அது பார்த்தாலும் கிடைக்கல. அந்த ஆனால் அந்த பத்து நாள் லீவு கிடைக்காத லீவில் வந்து இந்த ரிலீஸ் இருந்து ஒரு பத்து நாள் எடுத்துக்குவாங்க மக்கள், ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. கண்டிப்பாக படம் தாறுமாறாக வெற்றி பெறும் பாருங்க.
இப்போ ஓடிடி சைடில் ரிலாக்ஸ் ஆகிட்டாங்களா?
இல்லை, எல்லாமே இப்போ ஃப்ரீ ஆகிட்டாங்க சார். டோட்டலாக வந்து வெளிநாட்டு உரிமையிலேருந்து இங்கே தமிழ்நாடு தியேட்டர் ரைட்ஸ்லேருந்துமே ஓடிடி வரைக்குமே சேட்டலைட் வரைக்குமே எல்லாம் ஃப்ரீ ஆகிட்டாங்க. சென்சார் போர்டு இப்போ போயிடுச்சு உங்களுக்கு. அதை பார்த்து சர்டிஃபிகேட் கிடச்சோன்னா படம் எப்படி இருந்தாலும் நீங்கள் ரிலீஸ்லேருந்து இருபத்தெட்டாவது நாள் ஓட்டிட்டு வரும் உங்களுக்கு. அதை அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இல்லை, இப்போ நெருக்கடி கொடுத்துற எல்லா பேருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, அது ஒரு பக்கம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை தவிர ஆந்திரா, கர்நாடகா, கேரளாலாம் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்ப்புகள் அதிகமாகிடுச்சு இப்போ உங்களுக்கு. கர்நாடகாவில் தான் ப்ரொடியூசரோட நேட்டிவ் பிளேஸ், அங்கே தேட்டர் அதிகப்படுத்தியிருக்காங்க. இப்போ எல்லா லாங்குவேஜிலுமே டப் பண்ணி போகுது. ஆனால் கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் தமிழ் போகுது உங்களுக்கு. அதை அங்கே தேட்டர் அதிகமாக கொடுத்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஓவரால் சவுத் இந்தியாவில் தவிர நார்த்துலேயும் இதனுடைய எதிர்பார்ப்பு அதிகமாகிடுச்சு ஜனநாயகன் படத்துடையது. நேஷனல் மீடியா வந்து இப்போ படத்துக்கு ஹை ரொம்ப ஹைப் கொடுத்துட்ருக்காங்க. வேறு அதை இல்லை, தேட்டர்கள் அதிகப்படும் அதிகப்படுத்துகிறாங்க இப்போ.
ஓகே சார், ஒரு ஆல் ஓவராக எவ்வளோ தேட்டர் வரும் சார்? ஏன்னா ஆறாயிரம் ஏழாயிரம் எட்டாயிரம்னு சொல்லுவாங்க. இதில் எவ்வளோ தேட்டர்கள் வரும் சார் இதில்
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே ஒரு செவன் தௌசண்ட்க்கு மேலே, செவன் தௌசண்ட் தேட்டர்ஸ் மேலே வரதா ஒரு தகவல் வந்திருக்கு சார். So world wide.
உலகம் முழுக்க?
So அதனால் அதனுடைய கலெக்ஷனே நீங்கள் சொல்லவே முடியாது, அது கணக்கு வழக்கே வச்சுக்க முடியாது, தாறுமாறாக போகும் உங்களுக்கு அதை. அதனால் ஏன்னா எதிர்பார்ப்பை வந்து ஆட்டோமேட்டிக்காக உருவாக்கிட்டாங்கல்ல பெருமை ஜனநாயகன் படத்தில். ஒன்பதாம் தேதியே வந்துருந்ததுன்னா ஏதோ வந்தது, ஒரு ஹிட்டாச்சு போயிருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ என்னதான் அதுக்குள்ளே இருக்குது, என்னையா பிரச்சனை, என்னையா அப்படின்ற அளவுக்கு மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தியேட்டர் அதிகப்படுத்துகிறாங்க, மக்களோட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. ஜனநாயகன் படத்தின் மேலுடைய அந்த மிகப்பெரிய வசூல் சாதனை படைக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்னது இன்னையோடைய அப்டேட்.
எஸ், இன்றைக்கி வந்து தகவல் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். இப்போ சென்சார் இன்றைக்கி பார்த்தாங்க, நாளைக்கு பார்த்து சர்டிஃபிகேட் வந்துருச்சு அப்படின்னா அதனுடைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு ஒரு வீடியோ பேசும்போது நம்ம நேயர்களுக்கு அப்டேட் பண்ணலாம் சார்.
இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் இன்றைக்கி நடக்கக்கூடிய தகவலை ஷேர் பண்ணியிருக்கீங்க.
எஸ் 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 கண்டிப்பாக.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி சார்.